Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, 15/7/2025 கோல்டோட ப்ரைஸை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி 14/7/2025 கோல்டோட ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு 9155 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்குது. சில்வரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையான 127 ரூபா. ஒரு கிராமோட ரேட் வந்துட்டு 127 ரூபா அப்படிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு இருக்குது. சில்வர் கோல்டு ரேட் வந்துட்டு இன்னைக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து இதுதான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கோல்டில் வந்துட்டு அது ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. நாளைக்கு கோல்டு வந்துட்டு இங்கேருந்து ப்ளஸ் ஆகி 205 ரூபா வரைக்கும் போகலாம், 9205, இல்லைனா 9005 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகலாம். இல்லைனா 105 அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போகலாம். இல்லைனா அதே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோல்டில் இதுதான். சில்வரில் மேபி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா ப்ராஃபிட் புக்கிங் வந்து சில்வரில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அதனால் சில்வரில் வந்துட்டு ஒரு சின்ன இறக்கம், 1 ரூபாயோ 2 ரூபாயோ வந்து இறங்குறதுக்கான பாசிபிள் இருக்குது. அது இப்போக்கி சுச்சுவேஷன் தான். இல்லை மத்தியான சுச்சுவேஷன்லாம் வந்துட்டு 2 ரூபா வந்து ஏறுறதுக்கான பாசிபிள் இருந்தது. ஆனால் இப்போக்கி வந்துட்டு ஒரு சின்ன ட்ராப், ஒரு ரூபா மட்டும் இறங்கலாம். இல்லைன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து அதுலேயே வந்து இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. அந்த ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணிட்டாங்கன்னா திரும்பி கொஞ்சம் ஏறுறதுக்கான பாசிபிளும் இருக்குது சில்வரில். சில்வர் வந்துட்டு இப்போக்கி வந்துட்டு நல்ல வேலட்டைல் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. மேலே கீழே ஏற்ற இறக்கம் வந்து சில்வரில் வந்து நல்லா இருக்குது, நல்லா ஏறிட்டு தான் இருக்குது. இப்போதான் ஒரு சின்ன ட்ராப் ஆயிருக்கு, இறங்கியிருக்கு. $39 வரைக்குமே போயிருந்தது சில்வரில் சொல்லணும்னா. அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ $38 சம்திங்கில் போயிட்டு இருக்கு. சில்வர் வந்துட்டு ஆல் டைம் ஹை யூஎஸ் டாலர்ஸ்லேயும் சரி, இந்திய ரூபாய் மதிப்புலையும் சரி இன்னைக்கு ஆல் டைம் ஹை வந்து வச்சிருக்கு. அடுத்தது கோல்டு வந்துட்டு கோல்டோட யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக ஏறி இருந்தது. $90 வரைக்கும், $3390 வரைக்கும் போயிட்டு திரும்பி வந்துட்டு இப்போ $45 அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதனால ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ஒரு 50க்குள்ளார இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. நாளைக்கு சில்வரில் வந்துட்டு ஒரு சின்ன ட்ராப் இருக்கலாம். இல்லைனா அது மேபி வந்துட்டு பெரிய சேஞ்சஸ் இருந்ததுன்னா காலையில் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இதுதான் இப்போக்கான ரேஞ்சுங்க சில்வரில். முருகன் துணை thank you, first like பண்ணியிருக்கேன் அப்படின்னாரு. Thank you, நன்றி. இதுதாங்க இப்போக்கான அப்டேட்டு, சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க. எனக்கு இந்த ப்ரைஸ் ரேஞ்சு அந்த ப்ரைஸ் ரேஞ்சு நான் சீட்டு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 100 ரூபா 200 ரூபாயின்னு நீங்கள் வந்து வித்தியாசமாக பார்க்காதீங்க. 100 ரூபா 200 ரூபா அப்படிங்கிறது வந்துட்டு நீங்கள் வந்துட்டு கட்டினீங்கன்னா அது ப்ளஸ் ஆகி போச்சுன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் ஜாஸ்தியாக வரும். அந்த 100 ரூபா இறங்கணும் பெரிய அளவில் இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இப்போ வந்து ரொம்ப கம்மிங்க. அதனால் வந்துட்டு பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே வாங்க, சரிங்களா? அடுத்து வந்துட்டு இந்த மாதம் கடைசி 31 வந்துட்டு ஃபெட்டோட மீட்டிங் இருக்குது. அவங்க மீட்டிங்கில் வந்துட்டு ரேட் கட் பண்ணால் கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறும், ரேட் கட் பண்ணலன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்து இறங்குறதுக்கு பாசிபிள் இருக்குது. அது ரொம்பலாம் இறங்கி போயிடலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம், ஓரளவுக்கு தான் இறக்கம் இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது.
50,000 22 கேரட் 50,000லாம் வரத்துக்கு பாசிபிளே கிடையாதுங்க. இப்போ 74,000 76,000 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். காயின் ஜிஎஸ்டியோட சேர்த்து 76,000 ரூபா சம்திங் இருக்குது. நீங்கள் 25,000 ரூபா கம்மியாக கேட்குறீங்க, 26,000 ரூபா கம்மியாக கேட்குறீங்க. 26,000 ரூபா கம்மியாக வரதுக்கெலாம் பெரிய நியூஸஸ் இல்லை. அதுக்கு வந்து எப்படியா இருக்கணும்னா, யூஎஸோட ஃபெட்டு மீட்டிங்கில் வந்து சொல்லுவாங்கல்ல வட்டி விகிதம், அந்த வட்டி விகிதம் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிட்ட இருந்தால் தான், 10 கிட்ட இருந்தால் தான் நீங்கள் சொல்கிற ரேட்லாம் வரும். அதனால் வந்துட்டு இது பார்க்க வேண்டாம். திருவெங்கடம் நாளைக்கு வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ±50 இருக்குங்க இந்த ரேஞ்சில் வந்துட்டு, இன்றைக்கி இருக்கிற ரேஞ்சில் வந்துட்டு. ஓகேங்களா? இதுதான் அப்டேட்டுங்க. இல்லைனா அதே ப்ரைஸ் ரேஞ்சில் கூட இருக்கிறதுக்கான பாசிபிள் இருக்குது. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 10 பைசா வீக்காக இருக்குது. கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன இறக்கம் இருக்குது. அது ரெண்டு டேலி பண்ணிடுவாங்களா என்னங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். நாட்டாமை Gurunathan hi. Maximum how much decrease? ஒரு 300 ரூபா இறங்கலாம், அதுவும் பாசிபிள். உப்பைக்கான பாசிபிளில் 300 ரூபா இறங்குறதுக்கு சான்ஸ் இருக்கு ஒழிய பாசிபிள்லாம் கிடையாதுங்க. சான்ஸ் இருக்குது மேபி. ஓகேங்களா? ரொம்ப கீழே லைட்டாக சுருதி குரு லைட்டாக வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் வந்து அந்த சான்ஸ் வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. 31 தேதி டேட்டா வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அந்த ரியாக்ஷனுக்கு மார்க்கெட் வந்து ஒத்துழைச்சதுன்னா வரத்துக்கு பாசிபிள் இருக்குங்க, பார்ப்போம். சரிங்களா? இதுதான் இப்போக்கான அப்டேட்டு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.